இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். கொஞ்சம் லேட்டாக தான் விஷ் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் அன்னைக்கு எனக்கு டே எப்படி போணுச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இருக்க போது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எந்திரிச்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு வேலையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோலம் போடுறது தான். எப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா கோலம் போட்டுருவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி நியூ இயர்னு எழுதி கலர் கோலம் போடலாம் அப்படின்னு தான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இதை போட்டுக்கிட்டு இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா மிம்மியா தூங்கி எந்திரிச்சு வந்துட்டாங்க. நான் கோலம் போட்டேன், பாப்பா வந்து சூப்பராக கலர் பண்ணா. இந்த கோல பவுடர் வந்து பார்த்திங்கன்னா போன பொங்கலுக்கு வாங்கினது ஒரு 3 கலர் மீதி இருந்துச்சு. அதில் கோலமாவு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கோலம் போட்டுட்டு கலர் பண்ணிவிட்டு அந்த கலர் வந்து பழசுங்கிறதுனால என்னன்னு தெரியல, கொஞ்சம் வந்து அந்த கலர் டல்லாக தான் இருந்துச்சு. ஓகே, பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கோலமாவுலாம் கோலம்லாம் போட்டுட்டு ஹாப்பி நியூ இயர்னு எழுதிட்டு தீபாவளிக்கு எடுத்த அந்த ட்ரெஸ் இருந்துச்சு. அதை 3 பேருமே ஃப்ரெஷ் ஆகிட்டு அந்த தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பாப்பா 2 பேருக்குமே புது ட்ரெஸ் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த மேக்கப் போடுறது அப்படிங்கிறது பட்டுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த லிப்ஸ்டிக் ஐலைனர் போடுறதுலாம் அது சின்ன வயசுலேருந்து போட்டனாலே என்னமோ தெரில, அது வேணும் அப்படின்னு சொல்லி புது ட்ரெஸ் போட்டாலே மேக்கப் மேக்கப் அப்படின்னு கேட்பாங்க. அதையும் போட்டு விட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து பாப்பா ஃபேஸுக்கு வந்து இந்த ஹேர் ஸ்டைல் ஷூ நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தேன். கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் கேக் பண்ணலான்னு தான் வந்து முடிவு எடுத்திருக்கேன். இந்த கேக் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா 2 பேரும் என் கூட இருப்பாங்க. அதை பீட் பண்ணுறது, நான் இதை போடுறேன் அதை போடுறேன் எவ்வளோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றது எது பண்ணாலுமே கிச்சனில் இருக்க மாட்டாங்க, டிவி பார்ப்பாங்க, இல்லைனா விளையாடுவாங்க. அதுக்காகவே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கும் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லோரும் சேர்ந்து வந்து கேக் பண்ணோம். நான் கேக் எப்படி பண்ணேன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் தான் வந்து நான் பண்ண போகிறேன். 3 முட்டை எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு 1/2 கப் வந்து ஆயில் சேர்த்துட்டு சுகர் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கப்பில் வந்து 3/4 கப்பு எடுத்திருந்தேன். அதை மூணையும் வந்து மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு சுகர் எந்த அளவுக்கு சுகர் பவுடர் இருந்துச்சோ அதே அளவுக்கு வந்து மைதா, 2 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ பவுட்ரு, அப்புறம் பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், உப்பு, இதை மட்டும் போட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ஃப்ளேவருக்கு வந்து பார்த்திங்கன்னா எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருப்பேன். எசன்ஸ் சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் ஃபுல்லாக நெய் தடவிட்டு அதில் கொஞ்சமாக மைதா மாவு போட்டு அந்த பாத்திரம் ஃபுல்லாக கோட்டிங் ஆகிற மாதிரி அந்த பாத்திரத்தை நம்ம அப்படியே சுற்றி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மைதா ஃபுல்லாக கோட்டிங் ஆயிரும். அதில் வந்து நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க மாவை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து முந்திரி கொஞ்சம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் அது மேலே போட்டுட்டு அப்படியே வந்து குக்கரை வந்து கொஞ்சம் நேரம் சூடு பண்ணி வச்சுருந்துட்டு நம்ம ரெடி பண்ணதை வந்து உள்ளே அப்படியே வச்சுட்டேன். வச்சுட்டு மேலே வந்து நல்லா ஒரு வெயிட் வச்சுட்டு இதுக்கு வந்து டைமிங்லாம் எனக்கு தெரியாது அப்படிங்கிறதுனால கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் ஓப்பன் பண்ணி பார்த்து ஒரு கம்பியை வந்து உள்ளே விட்டு பார்த்துட்டு இருந்தேன். மாவாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து பேக் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக சாஃப்டாக வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் கட் பண்ணேன். நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நல்லா நம்ம பேக்கரியில் வாங்குற மாதிரியே அந்த அளவுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நம்ம மதியமாக வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பி நியூ இயர் சொல்லி பாப்பா 2 பேரும் கேக்கை கட் பண்ணாங்க. இந்த நியூ இயர் வந்து ஃபஸ்ட்டு நாள் எங்களுக்கு இப்படி தான் போணுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.